ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைய Venpulli விழிப்புணர்வு சேவையில் நம்ம காண உள்ளது பார்த்தீங்கன்னா, அடுத்த மாதம் நம்ம கன்னியாகுமரி மருத்துவத்தை நாடி நம்ம பயணம் மேற்கொள்கிறோங்க. இந்த பயணத்தில் ஆல்ரெடி நண்பர்கள் வந்து இணைஞ்சிருக்கிறாங்க. இந்த வீடியோ பார்த்துருக்கூடிய மற்ற நண்பர்கள் இந்த பயணத்தில் நீங்களும் இணைய விருப்பப்பட்டால் நமது வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். அதே போல் இந்த பயணத்தில் வந்து நம்மளுடைய சப்போர்ட் உங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னா கட்டாயம் நீங்கள் Venpulli விழிப்புணர்வு சேவை மையத்தில் பதிவு செஞ்சுருக்கணும். ஆல்ரெடி பதிவு செஞ்சீங்க, நீங்கள் வந்து இந்த பயணத்தில் வந்து தாராளமாக இணைஞ்சிக்கலாம். அதுக்கான ஒரு பதிவு எண் உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. அந்த எண்ணை சொல்லி நீங்கள் பயணத்தை பற்றி டீட்டெயில் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம் வாட்ஸ்அப் குரூப்பில். கன்னியாகுமரி மருத்துவத்தில் வந்து பார்த்திங்கன்னா தன்னிச்சை முடிவில் ஒரு இருபது பேத்துக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா நண்பர்கள் போய் ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு யாருக்கும் பரப்பி விடலைங்கிற பட்சத்தில் தான் நாம் இப்போ சரியாக ஒரு நாலு மாதம் கழு நாலு மாதம் ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம இதை பற்றி பேசுகிறோங்க. ஓகேங்களா? எடுத்தங்கவுத்தன்னு சொல்லி நம்ம வந்து பேச முடியாது. ஏன்னா பல பேர் பல மருத்துவங்கள் நாடி இருப்பாங்க. இப்போ நம்ம பாட்டுக்கு ஒன்று எதுவும் தெரியாமல் சொல்லிட்டாங்கன்னா பத்தோட பதினொன்று அத்தோட இது ஒன்றா நீங்களும் ட்ரை பண்ணிட்டு பணத்தை இழந்துருவீங்க, இது ஒன்று பக்க விளைவு வந்துடும் அது இதுன்னு சொல்லி பயத்தோடையே இருப்பீங்க. ஓகேங்களா? ஆனால் அதுமாரி இல்லாமல் நாமெல்லாம் தீர விசாரிச்சுட்டு நம்ம சேவை மையம் மூலியமாக ஒரு ஹாஸ்பிட்டலில் நம்ம சொல்கிறாங்க அப்படின்னா முதல்ல ஒரு தனியார் மருத்துவமனையை இப்போ தான் நான் வந்து ரிவ்யூ பண்ணுறேன். அதுவும் ரிவ்யூ தான், இன்னும் முழுமையான ஒரு ரிசல்ட் கிடையாது. ஓகேங்களா? ஏன்னா நான் எடுக்கணுமில்ல, நான் எடுத்து நாம் இப்போ அழைச்சிட்டு போகிற டீம் மெம்பர்ஸோடைய ஏஜ் கேட்டகரியிலையும் நாம் அதை வந்து வெரிஃபை பண்ணணும். இது வரைக்கும் போனீங்க எங்களோட தன்னிச்சை முடிவில் முழுக்க முழுக்க சித்தா சார்ந்து சித்த பாடி கண்டிஷன்ஸ் இருக்கிறீங்க. ஓகேங்களா? அதுக்கு ரெடியாக இருந்தவங்களுக்கு ரிசல்ட் வந்துருக்குது. ஏன்னா ஆங்கில மருத்துவம் எடுத்துகிட்டு டக்குன்னு விட்டுட்டு அங்கே போனீங்கன்னா அது ஆபத்தாக அமையும், பரப்பி விட்டுரும். ஏன்னா நம்ம உடம்புல உள்ள ஆங்கில மருத்துவத்துடைய கழிவுகளை வெளியேற்றிட்டு தான் ஒரு சித்த மருத்துவத்தை தொடணும். இன்னொன்று, சித்த மருத்துவம் பொறுத்த வரைக்கும் இந்த காலத்து உணவு முறைகள் கலப்படமாக இருக்கிறதுனால ராங்கான உணவு பழக்க வழக்கங்கள், நைட்டு சாப்பிட்றத காலையில் சாப்பிட்றாங்க, காலையில் சாப்பிட்றத நைட்டு சாப்பிட்றாங்க, லேட் கழிச்சு சாப்பிட்றாங்க, சாப்பிட்டு தூக்கங்கிறாங்க, மன உளைச்சல், தூக்கன்மை, இதனால் வந்து பார்த்திங்கன்னா ஃபுட் பாய்சன் ஆகிட்டு இருக்குது ஃபுட்டே. அப்போ அது கூட வந்து ஒரு சித்த மருத்துவம் வீரியமிக்க மருத்துவத்தை எடுக்கிறீங்கன்னா அதனால் என்னாச்சும் பக்க விளைவு வருமானு பார்த்தீங்கன்னா கட்டாயம் வரும். ஆனால் உயிரை கொள்கிற அளவுக்கு பெரிய அளவுக்கு பாதிப்பு தராது. ஆங்கில மருத்துவத்தில் அதிகப்படியாக ஸ்டெராய்டு எடுத்துகிட்டு இருக்கிறீங்க, அதிக வருடங்கள் மாத்திரை மருந்துகள் எடுத்துகிட்டு இருக்கிறீங்க இதுக்காக அப்படின்னா கட்டாயம் ஏதோ ஒரு சைடு எஃபெக்ட் வரும். அது வந்து ஆங்கில மருத்துவர்களே சொல்கிறாங்க. அதனால் ஒரு மருத்துவத்தை நீங்கள் வந்து மெடிக்கலில் நீங்களாக ஓனாக ட்ரை பண்ணக்கூடாது. டாக்டரோட கைடன்ஸ் பெற்று எந்த மருத்துவம் எத்தனை மாதம் எடுக்கணும், நமக்கு என்னென்ன சைடு எஃபெக்ட் வருதுங்கிறத கன்சல்ட் பண்ணிட்டு நீங்கள் சேஃபாக ஒரு ஆங்கில மருத்துவத்தை கையாளணும். சித்த மருத்துவம் இன்றைக்கி வந்து மருத்துவ முறைகளில் வந்து நம்ம வந்து தவறுகள் சொல்ல முடியாது. அந்த காலத்தில் சித்த மருத்துவங்கிறது பாஸ்ட் ரிசல்ட் கொடுத்துருக்குது. ஆங்கில மருத்துவமே இல்லாத காலகட்டத்திலேருந்தே இந்த பாதிப்பு இருக்குது. ஆனால் அப்போல்லாம் வந்து பார்த்திங்கன்னா குணப்படுத்தி இருக்கிறாங்க, கண்ட்ரோல் படுத்தி இருக்கிறாங்க. இப்போ வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாக சிறு பிள்ளைங்களுக்கெல்லாம் வருதுன்னா காரணம் நான் சொல்லி தெரிய வேண்டாம், கலப்படமான வாழ்க்கை சூழ்நிலை முறைகள், உணவு முறைகள் மற்றும் மன அழுத்தங்கள்.
இதுதான். அப்போ நம்ம அதுக்கு ப்ரிப்பேர் ஆகணும். ப்ரிப்பேர் ஆகிட்டு நீங்கள் போகிறீங்க அப்படின்னா உண்மையிலே நல்ல ரிசல்ட் வரும். நம்பிக்கை முதல்ல இருக்கணும். சித்த மருத்துவத்தை பொ- பொறுத்த வரைக்கும் நாள்பட்டு குணமாகும், பெரிய அளவுக்கு சைடு எஃபெக்ட் தராது. நம்ம பாடி கண்டிஷன்ஸ் அது ஏற்றுக்கல, நம்ம உடலும் மனசும் அதுக்கு செட் ஆகலைன்னா தான் பிரச்சனை. ஓகேங்களா? அதுவும் பிரச்சனை அப்படின்னா venpulli பரப்பி விடும். அது மட்டும் தான் அதோடைய வேலை பண்ணுமோ இல்லை, மற்றபடி எந்த ஒரு உறுப்புகள் பாதிச்சிடும், உயிருக்கு பாதிப்பு அப்படிலாம் நீங்கள் சித்த மருத்துவத்தில் நீங்கள் நினைக்க வேண்டாம். ஒரு சிலர் தவறான ஒரு மருத்துவர்கள் இருக்கலாம். தவறான மருத்துவர்கள்னால் உங்களுக்கு தெரியும், சும்மா நாலு தகவல் தெரிஞ்சுக்கிட்டு ஏதோ ஒன்று விற்பனை பண்ணிட்டு இருப்பாங்க. இப்போ என்னையே எத்தனையோ பேர் நம்ம போல் நண்பர்கள் வந்து டாக்டர்ஸ் நினச்சி தான் கால் பண்ணுவாங்க. அதேமாரி இதுக்கு என்னாச்சும் மருந்து கொடுங்க அது இதுன்னு சொல்லுவாங்க. நம்மளுடைய கோட்பாடு என்னங்கிறது தெரியும். இன்னும் உணவே மருந்து, ஹாப்பி லைஃப் ஸ்டைல். அதுலேயுமே உணவுக்குமே நம்ம ஃபுட் லைசன்ஸு, ட்ரேடிங் லைசன்ஸ், அதாவது இயற்கை சார்ந்த பொருட்கள் தான் அனுப்ப மு அனுப்புகிறேன் அப்படிங்கிறதுக்கான லைசன்ஸோடு தான் செயல்படுறேங்க. மற்றபடி வைத்திய பொருட்கள் அனுப்புகிற அளவுக்கு நாம் வந்து டாக்டர்ஸ் கிடையாது, இது ஹாஸ்பிட்டல் கிடையாது, எங்கள் பரம்பரையும் யாருமே பரம்பரை வைத்தியர் கிடையாது, சித்த வைத்தியர் கிடையாது. அதனால் நம்ம வந்து முழுக்க முழுக்க கவர்மெண்ட் சார்ந்து அதுக்கான மருத்துவ முறைகளை நம்ம வந்து பாடி கண்டிஷன்ஸ்க்கு ஏற்ப நாங்கள் வந்து ஹெல்ப் பண்ணுறாங்க. அதில் தான் நம்ம யுனானி மருத்துவத்தில் ஒரு ஆண்டு காலம் நமக்கு அனுபவம் இருந்தனால அங்கே எவ்வளோ பேர் அழைச்சிட்டு போய் நம்ம அங்கே தங்க வச்சு ட்ரீட்மெண்ட் கொடுத்துருக்குறோங்க. ஓகேங்களா? அதாவது பிளட் செக்கப், யூரின் செக்கப், மலம் செக்கப் செஞ்சு ப்ராப்பராக நம்ம உடலில் உள்ள நோய்களை கண்டறிஞ்சு அதுக்கு மருந்து மாத்திரை கொடுத்து சரி பண்ணி, அதன் பிறகு பிளட்டை சுத்தம் பண்ணி வயிற்று சுத்தம் பண்ணி பத்திய உணவுகள் கொடுத்து அங்கேயே தங்க வச்சு உடற்பயிற்சி கொடுத்து மனநிலையை ஒருநிலைப்படுத்தி நமக்கு நம்பிக்கை ஊட்டி மெடிசின்ஸ் கொடுத்து அனுப்பி விட்றாங்க வெண்புள்ளிக்கு. அதன் பிறகு அதன் பிறகு நீங்கள் ரெண்டு மாதத்துக்கு ஒரு முறை போய் மெடிசின்ஸ் வாங்கிக்கலாம். அது அங்கே தான் வாங்கணும் இல்லை, சென்னையிலே வாங்கிக்கலாம். ஆனால் ஹைதராபாத்துங்கிறது அந்த ஆப்ஷன்ஸ் எல்லாம் அங்கே இருக்குது. ஏன்னா மத்திய அரசின் தோல் ஆராய்ச்சி மருத்துவமனை. இப்போ இதில் வந்து நான் லைவாக எவ்வளோ பேர்த்து அங்கே க்யூர் பண்ணீங்களா நான் பார்த்துருக்கிறேன். அதர் ஸ்டேட் இருக்கிறீங்களா, நம்ம venpulli விழிப்புணர்வு சேவை மையத்தில் இருக்கிறவங்களுக்கும் ஒரு சிலருக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் க்யூர் ஆகிருக்குது. ஆனால் ஒரு சிலருக்கு பரப்பியும் விட்டுருக்குது. அது அவங்களோட பாடி கண்டிஷன்ஸும் நம்பிக்கையில்லாத தன்மையும் அல்லது வேறு என்னாச்சும் மெடிக்கல் ப்ராப்ளம் இருக்கலாம். ஓகேங்களா? ஒரு வியாதிக்காக ஆங்கில மருத்துவம் எடுத்துகிட்டு இருக்கும்போது இதுக்காக சித்த மருத்துவமோ யுனானியோ ஆயுர்வேதா எடுத்தால் ரெண்டும் ஃபைட் பண்ணி பரப்பி தான் விடும். அதனால் வந்து இன்றைக்கி ஆங்கில மருத்துவம் இல்லாமல் இருக்கிறவங்க வந்து ரொம்ப சொச்சம் தான். ஓகேங்களா? அந்தளவுக்கு மருத்துவத்தை சார்ந்து தான் வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. சிறு இளம் வயதுலேருந்து வயதானவங்க வரைக்கும் மருந்து மாத்திரை தான் இன்றைக்கி. எதையுமே உணவுகளில் வந்து நம்ம குணப்படுத்தலாங்கிறது நம்மளுடைய தாத்தா பாட்டிகள் வீட்டு வைத்தியமாக செஞ்சதெல்லாம் இன்றைக்கி நமக்கு தெரியாமல் போனதுனால எதுனா சின்ன பிரச்சனை போய் மெடிக்கலில் நீங்களாக வாங்கிட்டு வந்து மாத்திரை மருந்து முழுங்கிறது, அப்படி இல்லைன்னா ஹாஸ்பிட்டலில் போய் இன்ஜெக்ஷன்ஸ் செலுத்துறது. ஓகேங்களா? ட்ரை பண்ணணும். நம்ம நோய் சக்தி அதை எடுத்து ஃபைட் பண்ணுறது ட்ரை பண்ண முடியல, ஒரு ஹையர் ஃபீவர் இருக்குது, அதேமாரி என்னாச்சும் மெடிக்கல் ஒரு ப்ராப்ளம் ஹெவியாக இருக்குது, உடனடியாக சிசேரியன் பண்ணணும், விபத்துக்குள்ளாயிட்டாங்க, பிளட்டு ஃபுல்லாக ப்ளீடிங் ஆகிட்டு இருக்குது, இதுமாரி எமர்ஜென்சிக்கு வந்து ஒரு ஆங்கில மருத்துவத்தை நாடி போகலாம். சும்மா தொட்டா பிடிச்சா தலைவலி, காய்ச்சல், ஜலதோஷம் அப்படின்னு சொல்லி ஹையாக இல்லாமல் ஸ்டார்டிங்கில் ஓடுறாங்க பார்த்தீங்களா? அப்போ உங்கள் நோய் சக்தியை உங்களே நீங்கள் வந்து செயல்பட விடாமல் போனவுடனே வந்து பார்த்தீங்கன்னா அதோடைய மெடிசன் இதில் பாடியில் நீங்கள் வந்து இன்டேக் பண்ணிடுறீங்க. அப்போ என்ன ஆகும்? மெடிசின்ஸ் இருந்தால் தான் உங்கள் பாடி வந்து நோய் சக்தியை உருவாக்கும். அப்போ நம்ம சாப்பிட்ற சாப்பாடு எங்கே போகுது சத்தா?
ஓகேங்களா? அப்போ இதெல்லாம் நீங்கள் வந்து புரிஞ்சுக்கிட்டு ஒரு மருத்துவ முறைகளை வந்து நீங்கள் கையாளுறீங்க அப்படின்னா முதல்ல ஐம்பது சதவீதம் உங்களுடைய உடலும் மனசும் ஆரோக்கியப்படுத்தினா தான் ஒன்றும் உணவோ மருந்தோ வேலை செய்யும். அதுக்கே நம்ம முதல்ல தயாராக இல்லை. இப்போ நானே வந்து பார்த்திங்கன்னா இப்போ நாலு மாத காலம் ஆயிடுச்சு நம்ம டீம் மெம்பர்ஸ் வந்து தனிச்சு முடிவில் அங்கே போய் ட்ரீட்மெண்ட் எடுத்தேன். அது ஒரு குரூப். இப்போ நம்ம அழைச்சிட்டு போகிறது வந்து ஒரு ஏஜ் பீப்புள் யார் யார் என்னங்கிறத லீகலாக நான் வந்து அழைச்சிட்டு போகிறேன். ஓகேங்களா? அங்கே வந்து என்னாச்சு, நமக்கு ப்ரொமோட் பண்ணுறாங்க, நமக்கு என்ன காசு வரும் பிடிக்கலாம் கிடையாது. அந்த ஹாஸ்பிட்டல்லே வந்து லோ காஸ்ட் மெடிசன்ஸ், அதனால தான் நான் வந்து ப்ரொமோட் பண்ணுறேன். இது வரைக்கும் ஒரு ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலில் நான் ப்ரொமோட் பண்ணதே கிடையாது. அந்த ப்ரொமோட்டுமே நான் தெளிவுபடுத்திட்டு தான் நான் சொல்கிறேன். எடுத்தோன்னே நான் வந்து உங்களை எல்லாமே அங்கே போங்க எடுங்க அப்படிலாம் நான் சொல்லவே கிடையாது. நான் போகிறேன், ப்ளஸ் நம்பிக்கையாக தன்னிச்சை முடிவில் இதுலேயுமே ஒரு சிலர் வரப்போகிறாங்க. ட்ரை பண்ணி ரிசல்ட்டை நம்ம சொல்ல போகிறோங்க மற்ற நண்பர்களுக்கு. அதனால் இதில் வரக்கூடிய நன்மைகள் தீமைகள் எல்லாமே உங்களை தான் சாரும். நான் என்னுடைய தனிப்பட்ட விருப்பத்தில் நான் போகிறேன். இதில் வந்து என்னுடைய நண்பர்களாக யுனானி மருத்துவத்துக்கு எப்படி வந்தாங்களோ அதில் செட் ஆகாதவங்க ஒரு சிலர் இப்போ வராங்க. அந்தளவுக்கு இங்கே கேப் விட்டுருக்காங்க மெடிசன்ஸுக்கு. இப்போ நான் எப்படி ஒன் மந்த் எந்த ஒரு மெடிசன்ஸ் எடுக்காமல் இங்கே உள்ள பிரச்சனைகள்லாம் டவுன் பண்ணிட்டு கொஞ்சம் கையில் பணத்தை சேர்த்திட்டு, ஏன்னா வெறும் மருந்தை மட்டுமே நான் முழுமையாக நம்ப மாட்டேன் என்றைக்குமே. கூட உணவுகளும் மனசில் ஹாப்பியும் இருக்கணும். பணம் இல்லைன்னா நல்லதை சாப்பிட முடியாது. அதே போல் குடும்பத்தில் நிம்மதி இருக்காது. சண்டை சச்சரவுக்கும் பிள்ளைங்க குட்டிங்க இருக்கக்கூடிய குடும்பம்னாவே உங்களுக்கு தெரியும். திடீர்னு ஒரு நல்லது கிடந்தனா காசு வேணும். இன்றைக்கி எனக்கு காசு பிரச்சனை ரொம்ப போட்டு வாட்டி வதைக்குது. அதை எல்லாத்தையும் நான் கட்டமைச்சிட்டு போனால் தான் நம்ம விடாமல் மெடிசன்ஸ் கண்டினியூ பண்ணிவிட்டு ஈக்குவலாக உணவுகளும் எடுத்துக்கிட்டு பாதிப்பின்றி ஃபாஸ்ட் ரிசல்ட் கொண்டு வர முடியும். அதுக்கு தான் நான் வந்து டைம் பிடிச்சிட்ருக்கிறேன். ஓகேங்களா? இப்போ அதுக்கான நேரம் வந்துருச்சு. விருப்பப்படுறீங்க நம்ம வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்க. இது வந்து ஒரு சுற்றுலா பயணமாக தான் நான் வந்து மேற்கொள்ள போகிறேன். ஏன்னா மருத்துவம்னு சொல்லி நம்ம வந்து போனோம்னா அது சிரமமாக தெரியுது. ஹைதராபாத் போகும்போது சுற்றுலா பயணம் தான். இப்போ கன்னியாகுமரி போகிறதும் அதேமாதிரி சுற்றுலா பயணம் தான். ரெண்டு நாள் அங்கே தங்கி கூட நீங்கள் வந்து சுற்றி பார்த்துட்டு மெடிசின்ஸ் வாங்கிட்டு வரலாம். ஏன்னா அங்கே நம்ம போல் நண்பர்கள் எவ்வளோ பேர் இருக்கிறாங்க, அவங்களுடைய சப்போர்ட் நமக்கு கிடைக்கும். அது இல்லாமல் இனி நம்ம எங்கே ஒரு மெடிசின்ஸ் போனாலும் சரி அல்லது மெடிசின்ஸ் போவாட்டாலும் சரி, காஷ்மீர் முதல் கன்னியாகுமரி வரை நாம் வந்து என்ஜாய் பண்ண போகிறோங்க. ஏன்னா ஒண்டியும் நீங்கள் அங்கேயுமே போக மாட்டேங்கிறீங்க, வீட்லேயும் முடங்குறீங்க. ஏன் நானுமே இருந்தாலுமே எனக்குமே வந்து ஒரு சப்போர்ட் இருக்கணும். ஏன்னா எனக்கு அந்தளவுக்கு நான் நாலேஜ் கிடையாது, ஆங்கிலம் தெரியாது. இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக வெளியூர் வெளி உலகத்துக்கு நம்ம வந்து என்ஜாய் பண்ணிகிட்ருக்காங்க. அதனால் எனக்குமே ஒரு சப்போர்ட், ஹிந்தி தெரிஞ்சிங்க, இங்கிலீஷ் தெரிஞ்சிங்க, ஒரு போல்டாக இருக்கிறவங்க கூட வந்து நம்ம பழகும் போது எனக்கு ஒரு தன்னம்பிக்கை இருக்குது, நல்ல லைஃப் என்ஜாய் பண்ண முடியுது. ஓகேங்களா? அடுத்தது ஒரு பொருளாதார ரீதியாக ஒரு பிஸ்னஸ் வந்து நமக்கான ஒரு வாய்ப்பை உருவாகுது நண்பர்களுடைய சப்போர்ட் இருக்கும் பொழுது. அதனால் நீங்கள் இந்த வாய்ப்பையும் நீங்களும் பயன்படுத்திக்கணும். இது ஒரு என்ஜாய் ட்ரிப்பு. கன்னியாகுமரியை ஃபஸ்ட்டு நம்ம ஆரம்பிக்கிறோங்க. ஒவ்வொரு மாவட்டமாக என்ஜாய் பண்ண போகிறோங்க. அடுத்து அது ஸ்டேட்டுக்கு போக போகிறோங்க. முடிஞ்சால் வெளிநாட்டுக்கு கூட நம்ம போல் நண்பர்கள் இருக்கிறாங்க. வெளிநாட்டு பயணம் மேற்கொள்கிறதா இருந்தாலும் மேற்கொள்ளலாம். அதாவது சுற்றுலா, வாழ்க்கை வாழ்வதற்காகவே நம்ம கிடைச்சது ஒரு லைஃப்.
இதில் வந்து துன்பம் இன்பம் எல்லாமே நம்ம அனுபவிச்சு தான் ஆகணும். நல்லது கெட்டது தெரியணும் அப்படிம்பாங்க கிராமத்தில். பல துன்பங்களை அனுபவிச்சாச்சு. இனி இன்பங்கள் மட்டுமே தான் உங்கள் வாழ்க்கைங்கிறதுக்கு நான் சப்போர்ட்டாக இருப்பேன் எப்பயும். நீங்களும் உங்கள் மனசை திடப்படுத்தி உங்களுடைய தன்னம்பிக்கையை வலுப்படுத்தி நீங்கள் தான் உங்களை காக்கணும். நாங்கள் சும்மா பேக்ரவுண்ட் சப்போர்ட் தான், ஓகேங்களா? இப்போ நான் உங்களுக்கு சொல்கிறேன் அப்படின்னா உங்களுக்கு உத்வேகம் இருக்கும், ஆனால் அதை செயல்படுத்துகிற திறன் உங்கள் கையில் தான் இருக்குது. அதே போல் தான் என்னை யார் வந்து மெருகேத்துறா? நீங்கள் தான். நீங்கள் இல்லைன்னா இவ்வளோ தூரம் நான் ட்ராவலாக இருக்க மாட்டேன். எவ்வளோ பிரச்சனையை நானும் சந்திச்சிருக்கிறேன். எல்லாருமே அதை வந்து தெரிஞ்சு எனக்கு வந்து சப்போர்ட் பண்ணியிருக்கிறாங்க. மன ரீதியாகட்டும், உடல் ரீதியாகட்டும், பொருளாதார ரீதியாகட்டும் எனக்கான சப்போர்ட் அந்தளவு கொடுத்துருக்குறாங்க. நான் ரொம்ப வீக்காகும் போது எனக்கான ஃபுட்டு ப்ரொவைட் பண்ணியிருக்கிறாங்க எல்லாமே. இப்போ நான் யுனானி ஹாஸ்பிட்டல் போகும்போது எனக்கெல்லாம் காசு இல்லாத போது எவ்வளோ பேர் தேவையான காய்கறிகள், நட்ஸுகள்லாம் எனக்கு வாங்கி கொடுத்துருக்குறாங்க சாப்பிட சொல்லி. அதுமாதிரி அங்கே போக்குவரத்து இதெல்லாம் கூட எனக்கு போட்டுக்கிட்டாங்க. அதை தாண்டி அவனுடைய ஃபேமிலி பிரச்சனைங்கும் போது அவங்க கரெக்டான சொல்யூஷன்ஸ் சொல்கிறாங்க. இப்படி இருக்கணும், பொறுமையை கையாளணும், எந்த இடத்துலையும் விட்டு கொடுத்துடக்கூடாது. இதுமாதிரி பல தகவல்கள் எந்த இடத்துல எப்படி நம்ம நடந்துக்கணுங்கிறதெல்லாம் எனக்கு கற்றுக் கொடுத்துருக்குறாங்க. இன்றைக்கி இவ்வளோ தூரம் ஒரு வில்லேஜில் படிப்பறிவின்றி நான் வந்து இவ்வளோ தூரம் ட்ராவலாக இருக்கிறேன், இவ்வளோ விஷயம் உங்கள்கிட்ட நான் பேசுகிறேன் பிடிக்கிறேன் அப்படின்னா எனக்கான அனுபவம், எனக்கான தைரியம் எல்லாமே நீங்கள் தான். உங்களை பார்த்து நான் வந்து என்னுடைய துணிச்சலை வளர்த்திக்கிட்டேன். என்னை பார்த்து இப்போ நீங்கள் துணிச்சலை வளர்த்திக்கிறீங்க. இதில் இடையில நம்மளுடைய என்ஜிஓ இருக்குது. இந்த என்ஜிஓங்கிறது எதுக்குன்னா நாம் அப்போ தான் கரெக்டாக ப்ராப்பராக உங்களுக்கு சப்போர்ட் பண்ண முடியும். இல்லை அப்படின்னா முளைச்சலவை அப்படிம்பாங்க ஒரு சிலர். ஒரு சில மருத்துவரே கூட நம்ம மேலே உள்ள ஒரு போட்டி பொறாமையில் ஏதோ ஒரு ப்ராப்ளத்தை எழுப்பலாம், ஓகேங்களா? அதனால் என்னென்னா எல்லாத்துக்கும் லைசன்ஸ் வேணும். லைசன்ஸ் இல்லாமல் செயல்பட முடியாது. அதுக்கு காசு இல்லாமல் ஒன்றுமே அப்டேட் பண்ண முடியாது. அப்போ நாம் யார்ட்டையும் போய் இன்னும் ஃபண்டு வெளியே கேட்கல, யாரும் கேட்டாலும் கொடுக்க மாட்டாங்க. நம்ம போல் நண்பர்கள் நம்ம கொஞ்சம் லெவலாக இருக்கிறீங்க, நீங்கள் முன் வந்து ஃபண்ட் டொனேட் என்ஜிஓடைய வங்கி கணக்கு செலுத்தி நீங்களும் விருப்பப்பட்ட ஒரு பொறுப்பாளராக இணைஞ்சு நம்ம என்னெல்லாம் பண்ணலாம் அப்படிங்கிறத நீங்கள் பேசி எனக்கு சப்போர்ட் தாங்க. ஏன்னா எனக்கு எதுவுமே தெரியல, பணமும் இல்லை, பெரிய அளவுக்கு எனக்கு வந்து ஞானமும் கிடையாது. என்னால் முடிஞ்ச தகவலை தான் நான் சொல்லிட்டு இருக்கிறேன். ஆனால் லீகலாக செயல் பண்ணணும், பெரிய அளவுக்கு நம்ம என்ஜிஓ கொண்டு போய் இன்னும் எவ்வளோ பேர்த்த காக்கணும், இதை வராமே தடுக்கிறதுக்கான ஒரு முயற்சிகளை வந்து எடுக்கணும், மத்திய மாநில அரசுக்கு நம்ம ஒரு அழுத்தத்தை கொடுக்கணும் அப்படின்னா அதெல்லாம் ஒன்றிணைஞ்சால் மட்டும்தான் என்று சொல்லிக்கொண்டு இந்த வீடியோவிலேருந்து நான் விடைபெறுகின்றேன். கன்னியாகுமரி மருத்துவத்திலேருந்து மீண்டும் நம்ம உங்களை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.